ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, எப்போது எனது சுமை குறையும்? எப்போது நிம்மதி கிடைக்கும்? எப்போது எனது துயரங்கள் அகலும்? நித்தமும் உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு நல்ல காலம் பிறக்காதா? இப்படி உனக்குள்ளேயே கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? அனைத்தும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இரு. விரைவில் உன்னை ஆட்டி படைக்கும் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு அகலும். உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. காத்திரு, கலங்காதே. எனது பிள்ளைகளின் கண்களில் நீர் வழிய விட மாட்டேன். ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். உன்னை பிடித்த கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. பெரும் செல்வந்தராகப் போகிறாய். காத்திரு மகளே, விரைவில் நீ பெரும் செல்வந்தராகப் போகிறாய். உனது நீண்ட நாள் போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மனநிறைவான வாழ்க்கையை பெறப்போகிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்படுகிறது. நான் பலனோடு வருகிறேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக்கொள். இதுவரை இந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். நீ யாரிடமும் ஓடாவிட்டாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்துதான் போகும். காரணம், உன் கூட இருப்பது உன் சாயப்பா. தலைக்கணமும் திமிரும் இல்லாத ஓர் உறவு எத்தனை முறை காயப்பட்டாலும் அன்பானவர்களை நிச்சயம் தேடி வரும். உன் தேவைகளை பற்றி அதிகம் யோசிக்காதே. சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். உனக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். எதிர்வரும் இன்னல்களை நம்பிக்கையோடு எதிர்கொள். உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா. என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிரு. குருவான நான் உன்னிடமிருந்து வேறெதையும் ஒருபோதும் எதிர்பார்த்ததில்லை. நான் உங்களை ஒருபோதும் புறக்கணிக்கவும் இல்லை. எப்போதும் உன்னை பாதுகாப்பேன். நான் உன்னுடனேயே தங்கி வாழ்கிறேன். ஒரு சில சமயம் உன்னை பிரிந்திருப்பேன். எனினும் என்னுடைய அன்புடைமைக்கு தேவையோ அன்பின்மையையோ நான் காட்டுவதில்லை. தாய் ஆமையானது தனது இளங்குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தனது அன்பு பார்வையால் பேணி வளர்ப்பதைப் போன்று அதே விதமாக நானும் உங்களை என் கண்ணோட்டத்தினாலேயே எப்போதும் பேணி பாதுகாப்பேன். வேதனையான உள்ளங்களுக்கு என்றும் வெளிச்சமாக நான் இருப்பேன். இனி வரும் காலங்கள் அனைத்தும் இன்பமாக அமையும். உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என் கண்களை உற்றுப்பார். அது உனக்கு பதில் தரும். நீயும் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுவாய். நல்லதை நிச்சயம் நீ உணர்வாய். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் சாயப்பா இருக்கிறார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனை உடனே முடிந்துவிடும். சாயப்பா சொல்வதெல்லாம் அன்னதானம் செய் என்பதும், பொறுமையாயிரு, நம்பிக்கை வை, விடாமுயற்சி செய், நாம ஜபம் செய், உணவில் நிதானம் காட்டு என்பனவற்றையே. இவற்றால் ஒரு மனிதன் விவேகம் வைராக்கியம் பெறுவான். பின் எல்லாவற்றிலும் அவனே சிறந்த முடிவு எடுப்பான், நல்வாழ்க்கை வாழ்வான் என்பதுதான் பாபாவின் வழிகாட்டும் முறை. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.